ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி யார்கிட்ட வந்திருக்கோம்னா நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், ஒரிஜினல் நெய் மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், நெய் மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கிழங்கு மீன், பெரிய பெரிய கிழங்கு மீன் இருக்குது. அதுக்கப்புறமா பாருங்கள், துப்பு துப்பு வாழை. சரியா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கனவா பாருங்கள், பெரிய பெரிய கனவா மீன் இருக்குது. பாறை மீன் இருக்குது. பாறை, இது மஞ்சள் பாறை. சரியா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கிளாத்தி மீன் பாருங்கள், கிளாத்தி மீன் இருக்குது. அதுக்கப்புறமா இது சுண்ணாம்பு வாழை. அதுக்கப்புறமா கோவாஞ்சி மீன் பாருங்கள், கோவாஞ்சி மீன் இருக்குது. இது வெள்ளை பாறை. சரியா ஃப்ரெண்ட்ஸ், பாறை மீன். கோவாஞ்சியில் இது கொஞ்சம் சின்னது. வெள்ளை மீனில் இது இன்னொரு டைப்பு. இது நெய் மீனில் சின்ன நெய் மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ். கொலிசாலை மீன் இருக்குது. இது வள்ளி கொலிசாலை. அதுக்கப்புறமா நவர மீன். இன்றைக்கும் பாருங்கள், நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேன் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.